பக்தா, இருவரும் வாழ்க வாழ்க.
தாயே,
யாரப்பா நீங்கள்?
அஷ்டகிரி உதயகிரி வேந்தர்கள் கந்தன் கார்கோடகன்.
கண்ணா கார்கோடகா, நீங்கள் வந்த நோக்கம் என்ன?
அம்மா,
அதாவது ஈசன் கட்டளை பிரகாரம் உங்களை சிறை மீட்க வந்து விட்டோம்.
அப்படியா?
பைரவனை கொண்டு உங்கள் சிறை மீட்டு விட்டோம் தாயே.
மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன்.
ஆமா, ஆனால் நாங்கள் தவம் செய்து வரம் பெற வந்திருக்கின்றோம்.
வர வேண்டுமா?
ஆமா, இந்த உலகத்திலே நாங்கள் அண்ணன் தம்பி இருவரும் சாகாமல் இருக்க வேண்டும்.
கேளப்பா தருகின்றேன்.
சாகாத வர வேண்டும். கொடுக்க முடியுமா?
சாகாம வேண்டுமா? கண்ணா, அந்த வரத்தை விட்டு விட்டு வேறு வரம் கேள் தருகின்றேன். ஏன் தெரியுமா? மனிதனாக பிறந்து விட்டால் பிறப்பது ஒரு நாள், இறப்பது ஒரு நாள், இருப்பதும் ஒரு நாள்.
ஆஹா,
ஆக மொத்தம் மனிதனின் வாழ்க்கை மூன்றே நாள் வாழ்க்கைத்தான்.
சரி
அந்த வரத்தை விட்டு விட்டு வேறு வரம் கேள் தருகின்றேன்.
தாயே, அப்படி நாங்கள் பெருமையோடு கீர்த்தியோடு வாழ வேண்டும் என்றால் நான்கு வேதம் என்று சொல்வார்கள். நான்காவது வேதமாகிய அதர்வ வேதத்துக்கு சொந்தமாகிய 7.5 கோடி மந்திரத்துக்கு நாங்கள் அதிபதியாக வேண்டும்.
அதனால் வந்திருக்கா?
ஆமா,
அப்படியா? நீ கேட்டு ஒருத்தருக்கு இப்போது அறிவளித்தேன்.
நீ தம்பி, நீ கேளுடா.
அம்மா, என் அண்ணன் உயிரானது உங்க சக்தி கலசத்திலே இருக்க வேண்டும்.
உயிரானது அப்படியா?
அந்த சக்தி கலசத்துக்கு நீங்களே காவலாக இருக்க வேண்டும்.
அப்படியா? அப்படியே ஆகட்டும் அப்பா.
அது மட்டும் கிடையாது, மந்திரஜாலம், இந்திரஜாலம், மாயாஜாலம், கூடுவிட்டு கூடுபாடு, போக்குற வித்தை, மோடி வைப்பது, மோடி எடுப்பது, இப்படிப்பட்ட வரத்தை எங்களுக்கு தர வேண்டும்.
அப்படியா? அப்படியே இருக்கின்றேன். நீ கேட்டு ஒருத்தருக்கு இப்போது அறிவளித்தேன்.
அது மட்டும் கிடையாது, இந்த ஈரேழு 14 உலகத்திலும் எந்த ஒரு ஆடவராலும் எனக்கு அழிவு என்பது வரவே கூடாது.
உலகத்திலும் பெண்களை முக்கியமாக பார்க்கின்றாய்.
பெண்களை பற்றி எனக்கு கவலை என்று கிடையாது.
அப்படியா?
ஆடவரால் எனக்கு அழிவு என்பது வரவே கூடாது.
அப்படியா?
அந்த வரத்தை எனக்கு தர வேண்டும்.
நீ கேட்ட ஒருத்தருக்கு இப்போதே அறிவளித்தேன்.
ஆகட்டும் அம்மா, சென்று வாங்க தாயே.
என்னப்பா சென்று வரட்டுமா?
அம்மா,
கார்கோடகா, எதற்காக அழைத்தாய்?
வாருங்கள்.
வாயம்மா.
தங்கள் கரத்திலே இருப்பது என்ன தாயே?
இதுதான் திருசூலம்.
திரிசூலம்.
ஆமா, இதுதான் இச்சா சக்தி, ஞானா சக்தி, கிரியா சக்தி, மூன்று சக்திகளுமே ஒன்றாக இருந்துதான் இந்த திரிசூலம்.
அந்த திரிசூலத்தின் மகிமை என்ன?
அரக்கர் செய்வது அக்கிரமம், முன்னே சென்று அழிப்பது இந்த திரிசூலம்.
அப்படிப்பட்ட திரிசூலத்தை எனக்கு நீ பரிசாக தர வேண்டும்.
இது வேண்டுமா? இதை வைத்து என்ன செய்ய போகின்றாய்?
உலகத்திலே அதர்மத்தை குறைத்து தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் என்றால் எங்கிட்ட எந்த ஒரு ஆயுதம் கிடையாது.
அப்படியா?
இந்த திரிசூலம் எனக்கு பரிசாக தர வேண்டும்.
அப்படியா? அப்படியா? இப்போது இதை வைத்து ஒன்றும் செய்ய மாட்டாய்.
சத்தியமா இதை வச்சு நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன்.
சென்று வரட்டுமா?
சென்று வாருங்கள் தாயே. அம்மா,
அப்படிதான் தம்பி ஒண்ணு ஒன்னா கேள்றான்.
எதற்காக அழைத்தாய்?
தங்கள் மேலே இல்லாமல் இருப்பேன் தாயே.
இதான் வெற்றி மாலை அல்லது ராஜகலி என்று உரைப்பார்கள்.
வெற்றி மாலை, அப்படிப்பட்ட வெற்றி மாலை எனக்கு நீ பரிசாக தர வேண்டும்.
இது வேண்டுமா? இதை வைத்து என்ன செய்ய போகின்றாய்?
இந்த கந்தன் காரோடு எங்கே சென்றாலும் எங்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டுமே தவிர தோல்வியே கிடைக்கவே கூடாது.
அப்படியா? இதோ அளிக்கின்றேன் அப்பா,
<laughs> வெற்றி மாலையே எங்களுக்கு கிடைத்து விட்டது.
பெற்றுக்கொள்ளப்பா.
சென்று வாருங்கள் தாயே.
அப்படியா?
எம்மா,
வாயம்மா,
கார்கோடகா, மீண்டும் இதற்காக அழைத்தாய்?
தங்கள் மேலே எல்லாம் பச்சை பசுமை எங்களுக்கு என்ன தாயே?
இதுதான் வேப்பஞ்சேலை.
வேப்பஞ்சேலை.
வேம்பு இருக்குமிடமில்ல இந்த உமையவள், இந்த உமா பார்வதி, இந்த சோட்டா இருக்கிற பகவதி அம்மன், நான் அங்கு இருப்பேன்.
அப்படிப்பட்ட வேம்பாடை எனக்கு நீ பரிசாக தர வேண்டும் தாயே.
இது வேண்டுமா? இதை வைத்து என்ன செய்ய போகின்றாய்?
இந்த நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட வேம்பாடு எனக்கு தேவை தாயே.
அப்படியா?
உலக மக்களின் நோய்களை நோய் நொடி தீர்க்க வேண்டும்.
முதல்ல இந்த வாயில முதல்ல மூடணும், இந்த வாயில முதல்ல மூடணும்.
இதோ அளிக்கின்றேன்,
அம்மா எதை கேட்டாலும் கொடுக்கணும்.
பெற்றுக்கொள்ளப்பா.
ஏய் பையனே, ஏய் பையனே,
சாபாஷ். எப்படி இருக்குது?
ஓ அருமையா இருக்குது.
எப்படி இருக்குது?
கருப்புசாமி மாலை போடுற மாதிரி இருக்குது.
அப்படி தம்பி வாடா இங்கே. அதாவது அன்னையிட்ட வரத்தை பெற்று விட்டோம். அன்னையிடம் உள்ள ஆயுதம் அனைத்தையும் வாங்கி விட்டோம். இதெல்லாம் பெற்று என்னடா புண்ணியம்? நம் எதிரியை நம்ம இங்கு பழி வாங்கவில்லையே.
அண்ணா, நம் தாய் மாமன் சூரபெருமான் சிங்கமன் தாரகன் பானுகோபன் அதமுகி. நம் தாய் மாமன் கொன்றது யார்?
அந்த முருகன்.
அந்த முருகன்.
ஆமா,
அந்த முருகனுக்கு தாயா இந்த அம்மா.
இந்த அம்மா தான். ஆமா
இந்த அம்மாவை அடிச்சு உழைச்சா புள்ள எங்க இருந்தாலும்
ஆமா. டேய், அம்மாவை காப்பாற்ற வர வேண்டுமடா.
இவளை அடிக்கிற அடியில அவன் புள்ள முருகனுக்கு ஓடியாருங்க.
அவனை போய் உத்திருக்க வேண்டும். உடனே கூடமுடா தம்பி கூப்பிடு.
ஆமா, அவளை நான் பாத்துக்கிறேன், நீ புறப்படு. அம்மா தாயே,
காற்பலகா.
கேட்ட வரத்தை தந்து விட்டீர்கள்.
ஆமா.
மனமகிழ்ந்து சென்று வாருங்கள்.
அப்படியா? சென்று வரட்டுமா?
சக்தி,
அதே காற்பலகா, என்ன அழைத்தாய்? அடியே சக்தியா?
நானா உங்களையா?
ஆமா,
கேட்ட வரத்தை தந்து விட்டீர்கள்.
நீதான் அழைத்தாய்.
நான் இல்லம்மா, நிச்சயமா நான் கிடையாது.
நிச்சயமாக நீதான் அழைத்தாய். அப்படியா?
சென்று வரேன் தாய்.
சென்று வருகின்றேன்.
உலகாலும் உண்மையவள், உலக மக்களுக்கெல்லாம் தாய். உங்களை போய் நான் வாடி போன்னு சொல்லுவனா?
அப்படியா?
சென்று வரேன் அம்மா, சென்று வரேன்.
சென்று வருகின்றேன்.
உன்னை தாண்டியா
அடே, என்னவென்று அழைத்தாய்? உன்னை தாண்டி என்று அழைத்தாயே, அது யாரை பார்த்து அழைத்தாய்?
ஏமா? சத்தியமா நான் கூப்பிடுவேன் இல்லம்மா.
சத்தியமாக.
யார் வேணா கேட்டு பாரு. எனக்கு குத்து விளக்கு எங்க கிடையாது. நெருப்பு கொல்லி, நீதான் கொல்லியா எனக்கு. ஏம்மா நான் சொல்லணும்மா. சென்று வரேன், சென்று வரேன்.
அப்படியா? சென்று வருகின்றேன்.
பாருங்க. உன்னை தாண்டியே வாடி இப்படி.
என்ன அழைத்தாய்?
உன்னதான் என்னடியா?
விடமாட்டேன். இது எப்படி உன்னிடத்தில் வந்தது?
7.5 கோடி மந்திராட்சரம், மந்திர பிரம்பு, பஞ்ச ஆட்சரம் சொல்லக்கூடிய மந்திர பிரம்பு.
ஆமா ஆமா,
இந்த மந்திர பிரம்பு யார் கரத்தில் இருக்கின்றதோ நீ அடிமை.
அவருக்கு நான் அடிமை.
ஏற்கனவே இந்த மந்திர பிரம்பு
பைரவனிடத்தில் இருந்தது.
பைரவனுக்கு வந்தோம், பைரவனை சந்தித்தோம், பைரவனை கொன்று இந்த மந்திர பிரம்பை பெற்று.
சந்தித்தாய்? அப்படியா?
ஆமா
கார்கோடகா, சொல்வதை கேள். வந்தாய், என்னை பார்த்தாய், வரமதை கேட்டாய், கொடுத்து விட்டேன். வரத்தை வைத்துக் கொண்டு வாழதான் வேண்டும். அறிவை தேடிக்கொள்ளாதே, சொல்வதை கேள்.
ஏமா, நான் கேட்கிற ஒரே ஒரு வார்த்தை மட்டும் நீ பதில் சொல்லிட்டு வச்சுக்க. நேரா அப்படியே ஒரு குடும்ப கைலாசத்தை விட்டுட்டு வந்துட்டே இருப்பேன்.
அப்படியா?
ஆமா, ஆ சத்தியமா.
நிச்சயமாக, சத்தியமாக. அப்படியா இருக்கும். கேள், பதில் கொடுக்கின்றேன்.
என் தாய் மாமன் சூரபதுமன், சிங்கமுகன், தாருகன், பானுகோபன் அனைவரும் கொன்றது உன்னுடைய மகன் முருகன்.
முருகன்.
அந்த முருகனை நான் பழிவாங்க வேண்டும் என்று தேடிக்கொண்டிருக்கின்றேன்.
ஆமா,
இதுவரை அவன் கிடைக்கவில்லை. உன் புள்ள முருகன் அவன் எங்க இருக்கிறான் அதை மட்டும் சொல்லிட்டு நீ போயிட்டே இரு.
இதுதான் எனக்கு தெரியாது, தெரியாது, தெரியாது,
சரிதான். இப்பயும் தண்ணியா கேட்கிறேன், உன் புள்ள முருகன் எங்க?
தெரியாது.
வேணாயம்மா, கையெடுத்து கும்பிடுறேன்.
எங்க உன் புள்ள முருகன்?
என்னால் உரைக்க முடியாது, முடியாது, முடியாது.
சொல்லு.
சொல்வதை கேள். நீ ஒரு ஆண்மகனாக இருந்தால் நேராக சென்று எனது மகனை பார்த்திருக்க வேண்டும். அது மட்டும் கிடையாது, என் கணவனை பார்த்து அவரை கேட்டிருக்க வேண்டும். என்னை கேட்கின்றாயே, நீதியா, நியாயமா, தர்மமா இது?
ஏண்டா உன் புள்ளைய தான் தேடுறோம், புள்ளைய ஆளை காணோம், எங்க ஓடலான்னு தெரியல. அப்பா அடிச்சா புள்ள ஓடிடுவானா? ஓடிட மாட்டான். இதே அம்மா வச்சு பாரு, எங்க இருந்தாலும் ஓடிடுவான் புள்ள.
டேய், யார் சொன்னது?
இப்ப ஒன்ன வெளுக்கிற வெளுக்கல உன் புள்ள நீ விடுவான் பாரு புள்ள.
தாய் தகப்பன் ரெண்டு பேருமே அடிச்சாலும் சரி, நிச்சயமா எந்த ஒரு புள்ளையா இருந்தாலும் சரி,
உன் புள்ள முருகன் எங்க சொல்ல முடியுமா முடியாதா?
தெரியாது, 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 தெரியாது.
சக்தி.